கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் திருவிழாவின் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு நாளைய தினம் நடைபெறவிருக்கிறது. இதன் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்விற்காக வைகை அணையில் இருந்து வினாடிக்கு 1000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டதைத் தொடர்ந்து வைகையில் தற்போது தண்ணீர் வரத்து அதிகரித்து உள்ளது. இதனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக 4 ரப்பர் படகுகள் மற்றும் 50 நீச்சல் வீரர்கள் உட்பட 150 மீட்புக் குழுவினர் அவசர மீட்பு கால ஊர்தி உள்ளிட்டவைகள் தயார் நிலையில் உள்ளனர். தொடர்ந்து கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு கட்ட தடுப்புகள் அமைக்கப்பட்டு சுமார் 7000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். கள்ளழகர் வைகையில் எழுந்தருளும் நிகழ்வின் போது ஆற்றில் இறங்க 2400 பேருக்கு மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை சித்திரை திருவிழாவின் போதிய பாதுகாப்பு வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் திருப்தி அளிப்பதாக நீதிபதிகள் பாராட்டினர். கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெற உள்ள இடம் சிறியது என்பதால் 400 பேர் பேட்ச் அணிந்தவர்கள் உட்பட மொத்தம் 2400 பேர் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் எந்த சமரசமும் செய்யக்கூடாது என அறிவுறுத்தினர். கள்ளழகருக்கு தண்ணீர் பீச்சி அடிப்பதில் பாரம்பரிய விதிகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் ரசாயனம் அல்லது பால் தயிர் கலந்த தண்ணீரை அடிக்கக்கூடாது எனவும் கட்டுப்பாடுகளை விதித்தனர். மேலும் பிரஷர் பம்புகளை பயன்படுத்தி தண்ணீர் பீச்சுவோர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.